ஜெபமாலை மாதாவின் வணக்க மாதம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மே மாதம் அது ஜெபமாலை அன்னையின் மாதம். இந்த மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை அன்னையிடம் செய்ய வேண்டிய ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து உங்கள் ஆசிர்வாதத்திற்காக தினமும் தவறாமல் பதிவேற்றம் செய்கின்றோம். அச்செபத்தை செய்து அதனோடே கூட உங்கள் எல்லா வேண்டுதலையும் அன்னையின் பாதத்தில் நீங்கள் வைத்து வர இந்த 31 நாள் ஜெபம் முடிந்தவுடன் நிச்சயம் அது ஆசீர்வாதமாக ஈடேறுவதை காண்பீர்கள். நாங்களும் தவறாமல் தினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கின்றோம். ஜெபமாலை அன்னையிடம் 25ஆம் நாள் ஜெபம். இக்கண்ணீர் கணவாயிலிருந்து பற்பல துன்பம் என்னும் அலைகள் குமுறி எழும் துக்க கடலிலிருந்து உம்மை நோக்கி ஏறெடுத்து பார்க்கிறோம். உமது மகிமையின் தரிசனத்தால் ஆறுதல் அடைந்த பரலோக பூலோக அரசியே, மனுகுலத்தின் அன்னையே, அரசியுமான மாமரியே, எங்களுக்கு புண்ணியத்தின் பாதையை காட்டும். அதை விட்டு விலகாமல் நடக்க எங்களுக்கு துணையும் உதவியுமாக நின்று அரசியான அன்னையே எங்களை ஆண்டருளும். உமது மதுரமான அதிகாரத்தை ஏற்றுக்கொள்ளும் திருச்சபையின் மேல் ஆதிக்கம் செலுத்தியருளும். இந்நாளின் இக்கட்டுகளில் நீர்தானே ஆதரவென்று அது உம்மை உம் சலுகையை தேடி வருகிறது. வேத கலாபனைக்கு உட்பட்டிருக்கும் நாடுகள் மேல் உமது கருணை கண்களை திருப்பியருளும். மனிதர்கள் சத்தியம் ஒன்றையே தேடும்படி அவர்கள் புத்தியில் அரசாட்சி செய்தருளும். நன்மையையே அவர்கள் என்றும் பின்பற்றும்படி அவர்கள் மனதை ஆண்டருளும். தனிப்பட்ட ஆட்கள் மேலும் எல்லோருடைய கூட்டத்தின் மேலும் ஞானிகளின் சங்கத்தின் மேலும் எளியோருடைய ஆசைகளின் மேலும் உம் அரசாட்சி செல்வதாக. உம்மோடு மோட்சம் சேர்ந்து இயேசு கடவுளை நாங்கள் யாவரும் ஆராதிக்கும்படி எங்களை ஆண்டு நடத்தியருளும். ஆமேன். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.